அவர் பாவம் என்ன செய்வார்?
கஷ்டப்பட்டு.
அவர் வேலையை அவர் பர்ஃபெக்டாக இருக்கார்.
ம்.
மாற வேண்டியது மக்கள்னு. அவங்கள குறை சொல்லி என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? யாருக்கு பின்னால் போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம்னு தெரியாமல் போய் இப்படி கொத்து கொத்தா கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்கு, பெண்கள் வராதிங்க, குழந்தைங்க வராதிங்கன்னு. அதை ஏன் அவர் விஜயே சொல்லியிருக்காரு வராதிங்கன்னு கேட்குறாங்களா?
ம்.
அப்போ சொன்னதை கேட்கலன்னா யார் தப்பு? போலீஸ் எவ்வளோ சொன்னதை கேட்டால் தானே பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் ஆரம்பத்தில் வீடியோ பார்த்தீங்களா? ரோடு இங்கே இருப்பான் மக்கள், ரோடு பூரா காலியாக இருக்கும்.
ம்.
பஸ்ஸு வருதுன்னு சொன்னதுமே போலீஸை பூரா தள்ளி விட்டு வரான். அப்புறம் போலீஸ் எப்படி குறை சொல்லுவீங்க?
ம். ஆமா.
நியாயம்னு இருக்குல்ல. போலீஸ் மனுஷன் தானே.
கண்டிப்பா.
ஆ போலீஸ் நான் சத்தியமான ஒசு நதுமே பூரா பேரும் ஓடிடுவானா? அது கிடையாது. அவங்க தான் கடைசியில் கஷ்டப்பட்டு பூரா திந்தி கொண்டு ஆட்சியில் சேர்த்தது.
ம்.
காவல்துறையை சொல்ல முடியாது, கவர்மெண்ட்டை சொல்ல முடியாது, விஜயும் சொல்ல முடியாது. அந்த கரூர் மாவட்டம் செந்தில் பாலாஜி அவர் ஏன் உடனே வந்தார்? உடனே வந்தால் பஞ்சாயத்து, உடனே வரலைனாலும் பஞ்சாயத்து. பேர் என்னது இன்னொரு பேர் மினிஸ்டர் அழுதார், அன்பில் கல்வித்துறை அமைச்சர்.
அன்பில் மகேஷ்.
அண்ணே, அவங்க சார்ந்த இயக்கம் நல்ல இயக்கமாக கெட்ட இயக்கமாக? நல்ல மனுஷன், அவனும் மனுஷன் தானே. ஏன் ஏன் அவ ஒரு பச்சை குழந்தை இருந்து கழுதுலாம் எவனா இருந்தாலும் அழுவான் தானே. இப்போ நம்ம இந்த செல்லில் பார்த்தே அழுகிறோம்ல, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. துக்கத்தில் நல்ல கெட்டவன் அழுகக்கூடாதா? நல்லவன் மட்டும் தான் அழுவானா? அதெல்லாம் தவறு. அப்படிலாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்ம கணக்கு நாற்பது நாற்பத்தொன்று கணக்கு வந்துருச்சு. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் பத்து லட்சத்தில் நாற்பது, மீதி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் இருக்கான்ல, அதில் ஒரு அறுபது பேர் செத்தா செத்துட்டு போகிறேன், மீதி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருப்பான்ல. அவங்க கணக்கு அதுதான். பொதுவாக சொல்கிறேன், உனக்கு எங்கே போச்சு அறிவு?
ம்.
நீ செத்த உன் ஆத்தா அழுவா, நீ செத்த உன் பொண்டாடி தாலி அப்பா, நீ செத்த உன் பிள்ளை ரோட்டில் நிற்கும், உனக்கு எங்கடா போச்சு அறிவு?
ம்.
இதைத்தான் நான் கேட்பேன்.